கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். திவ்ய பலி பூசை பார்ப்பதனால் கிடைக்கும் உலக பிரகாரமான நன்மைகள் என்ற தலைப்புல பேசலாம்னு நினைக்கிறேன். புத்தியுள்ள கிறிஸ்தவனும் திவ்ய பலி பூசையின் பூரண பலன்களை உணர்ந்திருந்தோம் என்றால் மெய்யாகவே திவ்ய பலி பூசை இல்லாமல் ஒரு நாள் கூட கழிந்து போக நாம் அனுமதிக்க மாட்டோம். இனி திவ்ய பலி பூசை பார்ப்பவர்களுக்கு கிடைத்த உலக பிரகாரமான பலன்களை பற்றி பார்க்கலாம். ஒரு முறை ஒரு ஏழை குடியானவன் திவ்ய பலி பூசை பார்ப்பதற்காக நடந்து சென்று கொண்டிருந்தான். கடும் குளிரான நிலையிலே வயல்வெளிகளினூடாக அவன் சென்று கொண்டிருந்த போது தனக்கு பின்னாக யாரோ வருவதை போல் உணர்ந்து திரும்பி பார்த்தான். அப்போது அவனுடைய காவல் சமணசானவர் அவனுடைய ஒவ்வொரு அடிகளுக்கும் ஒரு ரோஜா மலர்கள் என்று சேகரித்து கொண்டு வந்தார். அவரிடத்திலே இவன் கேட்டபோது, நீ திவ்ய பலி பூசைக்காக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு ரோஜா மலர் என்று நான் சேகரித்து கொண்டிருக்கிறேன். இது நீ மோட்சத்திலே சம்பாவனையாக பெறுவாய். இது அல்லாமல் திவ்ய பலி பூசைக்கான தனி சம்பாவனைகளும் கூடுதலான இருக்கும், அது மோட்சத்திலே உனக்கு உண்டு என்று சொல்லிவிட்டு சென்றார். இதோடு ஒரு முறை தன் வியாபாரத்திலே பெரும் முயற்சி எடுத்து ஒரு வணிகன் அதனுடைய பலன் அனுபவிக்க முடியாத சூழ்நிலையில் நடந்ததை பற்றி பார்க்கலாம். ஒரு ஊரிலே இரண்டு வியாபாரிகள் இருந்தார்கள். ஒரே நேரத்தில் ஒரே மாதிரியான வியாபாரம் தொடங்கினார்கள். ஒருவனுடைய வியாபாரம் நன்றாக செழிப்பாக இருந்தது. மற்றொருவனுக்கு வியாபாரத்திலே கொஞ்சம் பின்னடைவாக இருந்தது. அவனால் சமாளிக்க முடியாத அளவிற்கு கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருந்தது. அப்போது இவன் ஒரு நாள் இவனிடம் கேட்டுவிட வேண்டும், எப்படி இவன் வியாபாரம் இவ்வளவு செழிப்பாக இருக்கிறது என்று கேட்டுவிட வேண்டும் என்று தன் மனதிற்குள்ளாக நினைத்து கொண்டு அவன் வந்து அவனிடத்திலே கேட்டபோது அவன் இப்படியாக பதில் சொன்னான். நண்பா, நானும் உன்னை போலதான் உழைக்கிறேன், நீயும் என்னை போலதான் உழைக்கிறாய். நீ என்னை விட அதிகாலை சென்று கடை திறக்கிறாய். ஆனால் ஒரு வித்தியாசம் மட்டும் எனக்கு தோன்றுகிறது. என்னவென்றால், நான் தினமும் திவ்ய பலி பூசை பார்த்து விட்டு வந்து நான் என்னுடைய வியாபாரத்தை தொடங்குகிறேன். நீயும் ஒருவேளை இந்த மாற்றத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொண்டால் உனக்கும் லாபம் ஈட்ட முடியுமா இருக்கலாம் என்று கூறினான். இதை கேட்ட மற்றொரு வியாபாரியும் அதே போல் தினமும் திவ்ய பலி பூசை பார்த்துவிட்டு வந்து கடை வியாபாரங்களை செய்ய ஆரம்பித்தான். ஒரு சில மாதங்களில் அவனுக்கும் நல்லதொரு மாற்றம் வந்து அவனுடைய வாழ்விலும் அவனுடைய தேவைகள் பூர்த்தியானதோடு நல்ல லாபத்தையும் ஈட்டினான். இப்படி திவ்யபலி பூசை பார்ப்பதால் நாம் மோட்சத்திலே மாத்திரம் நல்ல பலன்களை பெறுவதோடு கூட இவ்வுலக காரியங்களிலும் கூட நாம் இதற்காக செலவிடும் நேரத்தினால் ஒரு நஷ்டத்தை நாம் அடைந்துவிடப் போவதில்லை என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும்.
எனவே கூடின மட்டும் பயனுள்ள முறையில் திவ்ய பலி பூசை பார்ப்பதற்கு நேரத்தை செலவிடுவோம். அதன் மூலம் நம்மளுடைய ஆத்துமத்தை மட்டுமல்லாமல் உலக பிரகாரமான நன்மைகளிலும் மிக ஏராளமான முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை என்பதை உணர்ந்தவர்களாய், உத்தம கிறிஸ்தவர்களாய் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து மெய்யாகவே மோட்சத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். நற்கருணைநாதர் வாழ்க, மாமரியே நீடூழி வாழ்க. ஆமென்.